Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
Volvo E X thirty கார்களுக்கான முன்பதிவுகள் கோவையில் துவக்கம். நவீன ஸ்டைலுடன் அதிக பாதுகாப்பான, பிரீமியம் தரத்திலான வால்வோ இ.எக்ஸ் தேர்ட்டி எலக்ட்ரிக் எஸ்யூவி ரக கார் சிறப்பு விற்பனை துவங்கி உள்ளதாக வால்வோ இந்தியா நிறுவன அதிகாரிகள் தகவல். இந்தியாவில் வால்வோ இ.எக்ஸ் தேர்ட்டி என்கின்ற புதிய எலக்ட்ரிக் கார் விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இந்நிலையில் இந்த கார்களை வாங்குவதற்கான முன்பதிவுகள் மற்றும் கார்களை ஓட்டி பார்க்க விரும்பும் கார் பிரியர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப வால்வோ இ.எக்ஸ் தேர்ட்டி கார்கள் கோவை அவினாசி சாலையில் உள்ள ஜென்னிஸ் ஹோட்டல் வளாகத்தில் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன.
இன்னைக்கு எல்லாரும் நீங்கள் இங்கே வந்தது வந்து ரொம்ப thanks. நாங்கள் இன்னைக்கு வோல்வோவில் வந்து பார்த்தீங்கன்னா வோல்வோ இஎக்ஸ் தேர்ட்டின்ற ஒரு கார் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இங்கே உங்களுக்காக எக்ஸ்பீரியன்ஸ்க்காக கொண்டு வந்திருக்கோம். எங்கள் டீலர்ஷிப் பேர் வோல்வோ தமிழ்நாடு. என் பேர் விஷாகன். நான் அந்த டீலர்ஷிப்போட சேல்ஸை நான் ஹெட் பண்ணுறேன். இவர் மிஸ்டர் அழகப்பன், இவர் எங்களோட சேல்ஸ் மேனேஜராக இங்கே இருக்காரு. இவர் மிஸ்டர் சரத், எங்களோட மார்க்கெட்டிங் மேனேஜராக இருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த இஎக்ஸ் தேர்ட்டின்ற ப்ராடக்ட் வந்து எங்களோட யங்கஸ்ட் ஜென்ரேஷன்ல வர ஒரு ப்ராடக்ட்டுங்க. இந்த ப்ராடக்ட் ரொம்ப வைப்ரண்ட்டாகவும் ஒரு யூத்ஃபுல்லாகவும் பவர்ஃபுல்லாகவும் ஸ்பேஷியஸாகவும் ப்ராக்டிக்கலாகவும் வந்த ஒரு எலக்ட்ரிக் கார் மார்க்கெட்ல. இந்த பர்டிகுலர் கார் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் கிலோவாட் ஹவர் பேட்டரியோட வருது. உங்களுக்கு two seventy two B H P, three forty three newton meter of டார்க்கோட vehicle உங்களுக்கு வரும். வெஹிக்கிள் ஒரு ப்ராக்டிக்கல் ரேஞ்ச் ஆஃப் ஒரு ஃபோர் தேர்ட்டிலேருந்து ஃபோர் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் கார் உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த car is rear wheel driven car. So உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார் ஓட்டுறதுக்கு பயங்கர பெப்பியாகவும் ஹேண்ட்லிங் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காகவும் வெஹிக்கிள் உங்களுக்கு இருக்கும். இந்த காரை நாங்கள் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னன்னா, வோல்வோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது டிசைன் லாங்குவேஜ் நம்ம வெஹிக்கிள் ஆரம்பிக்க போகிறோம்.